Nagapattinam மாவட்டம் காடம்பாடியில் உள்ள சின்மயா வித்யாலயா பள்ளியில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவிற்கு செல்லதுரை நிர்வாக இயக்குனர் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார்கள். மேலும் இவ்விழாவின் சிறப்பு நிகழ்வாக ஒரே நேரத்தில் எழுபத்தி எட்டு தேசிய கொடிகள் பெற்றோர்களால் ஏற்றி வைக்கப்பட்டது. பள்ளியின் ஆச்சாரியார் ராமகிருஷ்ணானந்தா அவர்கள் சிறப்புரையாற்றினார். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் தலைவர் ராமலிங்கம் அவர்கள், பள்ளி தாளாளர் ராம் பிரசன்னா அவர்கள் மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்கள் முன்னிலையில் பள்ளி முதல்வர் கீதா பென்னட் அவர்கள் மற்றும் துணை முதல்வர் ஜெயந்தி அவர்களின் மேற்பார்வையில் ஆசிரியர்கள் மிக சிறப்பாக செய்திருந்தனர்.
மேலே போனதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணு.
I now invite Sindhu.
Varied heritage. I shall always strive to be with courtesy to my country.
Followed by the four houses, Alagananda boys team being led by Captain Askar.